திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரில் தன் பனிரெண்டு வயது மகளை கடத்திவிட்டார்கள் என கூறி பெண் ஒருவர் சாலையில் நின்று கதறி எழுத சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து அவர் சுமத்திய குற்றச்சாட்டு பரபரப்பை மேலும் கூட்டியிருக்கிறது. நடந்தது என்ன, விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
எந்த ஊருங்க
ஐயோ, என் மகன் முதல்ல கண்டுபிடிங்க. பொம்பளை பிள்ளை விவகாரம்.
சொன்னா தானப்பா போலீஸுக்கு சொல்ல முடியும்.
ஐயோ,
என்ன விஷயம்?
அம்மா, உன் பேர் என்னம்மா? எந்த ஊருமா நீனு?
ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணுங்க அது.
பேரு செல்வியா. ஊரு ஊர் எந்த ஊரு
ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைக்கு என்னங்க தெரியும்?
நீ எந்த ஊரு?
அவன் அப்பன்னு சொல்லி கூட்டு போறானுங்க.
சொல்லுப்பா, போலீஸுக்கு போன் பண்ணு.
அவ பிறந்த ஊர் இதுன்னு சொல்லி என்னை இங்க கொண்டாந்து வீட்டு போட்டு வீட்டுல டார்ச்சர் பண்றான் என் மாமியால புருஷனும்.
அவரு அவருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
குழந்தைய கூட்டிட்டு போய் இவ்வளவு நேரம் ஆச்சுங்க, என்ன காணோம்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் ஆத்துமேட்டில் உள்ள தனியார் தங்கும் விடுதி முன்தான் இந்த களேபரம். வாய் பேச முடியாத தன் பனிரெண்டு வயது மகளை தன் கணவரே கடத்தி சென்று விட்டதாக கூறி இந்த பெண் கதறி அழுதது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
என் மகளை அப்படி அசால்ட்டா இழுத்துட்டு போறானுங்க.
அதாவது புருஷன் பொண்டாட்டி சண்டையில்.
நான் சண்டை போட்டு தான் நான் கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன்.
ம்
உங்ககிட்ட விடமாட்டேன்னு சொல்லி தானே நான் எங்கிட்ட வச்சிருக்கேன்.
ம் எந்த ஸ்கூலு?
நான் தானே சோத்து காசு கொடுக்குறேன்னு சொல்லி சட்டமாய் தான் எடுத்துட்டு போயிருக்கான்.
எந்த ஸ்கூலு? எந்த ஸ்கூலு?
உடுமலைப்பேட்டையில படிச்சா. இப்ப இந்த வருஷம் போகல ஸ்கூலுக்கு. அவ ஒன்றும் இல்லை, சினிமா பார்த்துட்டு டீ சாப்பிட்டு நேற்று வரைக்கும் நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி காலைல மூணு மணிக்கு தான் போய் படுத்து தூங்குறான் அந்த குழந்தை.
இப்போ எங்கே?
இப்போ வந்து தூக்கிட்டு போய் இப்போ இவ்வளோ நேரம் ஆச்சு, இவ்வளோ நேரம் ஆச்சு. அவன் நம்பர் எழுதி கூப்பிடுங்க.
தன் குறித்தான தகவலையும் தன் கணவர் மற்றும் மகள் குறித்தான தகவலையும் சொல்லாமல் இடத்தை மேலும் மேலும் பரபரப்புக்கு உள்ளாக்கி கொண்டிருந்த பெண், போலீசாரை அழைக்கிறோம், அவர்களிடம் சொல்லுங்கள் என மக்கள் சொன்னதற்கு பதறிப்போய் அலறியிருக்கிறார்.
அந்த லாட்ஜ்ல தான் அட்ரஸ் கொடுத்துருக்கான். போங்க.
வரட்டும், போலீஸ் தான் வரணும்.
போலீஸ் வேணாம் எனக்கு, என் மக வேணும் எனக்கு, போலீஸ் வேணாம். நம்பர் அங்க இருக்குங்க, ஆஃப் ஆயிடுச்சு.
ஏப்பா
முதல்ல என் மக வரணும். போலீஸ் யாருங்க எனக்கு? யாருங்க போலீஸ்? என் மகளாவ? அவர் உசுறு அவர்கிட்டயா இருக்கு, போலீஸ் கிட்டயா இருக்கு உசுறு. என் பொண்ணு உயிரோட இப்ப வேணும். அதுக்கு எதுக்கு நீங்க போலீஸ் இழுக்கிறீங்க? ஏன் அதுல இருக்குங்க அட்ரஸ் ப்ரூஃப். எடுங்க முதல்ல அந்த நம்பரை, அடிங்க முதல்ல அந்த ஆளுக்கு.
எடு எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எனக்கு நிமிஷம் ஆகணும், உங்களுக்கு எலெக்ஷன் டியூட்டி ஆகணும். எனக்கு உங்களுக்கு ஜாதி மதம் முக்கியம், எனக்கு என் புள்ள முக்கியம். போங்க, நம்பர் போட்டு விடுங்க. இல்ல ஹெல்ப் பண்ணாதீங்க, என்னை எடுக்காதீங்க. இப்போ
ஒரு கட்டத்தில் ஏன் சாதி பாக்குறீங்க, நீங்க ஆம்பளை சாதி, நான் பொம்பளை சாதி, அதுக்குன்னு இப்படியா என போலீசாரின் உதவியை நாடுங்கள் என சொன்ன ஒற்றை வார்த்தைக்கு அந்த பெண் பேசிய பேச்சு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
எதுக்குங்க ஒரு ஆம்பளை இப்படி விட்டுட்டு இருக்கீங்க?
பொதுமக்கள் என்ன செய்ய முடியும்? போலீஸ் வரணுங்க. போலீஸ் வந்தால் தான் பிடிக்க முடியும்.
என்னத்துக்கு என்னத்துக்கு ஜாதி பார்த்து தான் புள்ளை பாப்பீங்களா?
ஓ, பொது இடத்துல அழுகக்கூடாதுப்பா.
ஆமாங்க, நீங்க இனத்துல வேறுபாடு தானே.
நீ எடுத்து.
நீங்க ஆம்பளை ஜாதி, நான் பொம்பளை.
சம்பவம் அறிந்து வந்த போலீசாரிடம் அப்பெண் முறையாக புகாரளிக்காமலும் விவரங்களை கூறாமலும் கத்தி கூச்சலிட்டு அட்ராசிட்டி செய்தது பரபரப்பை மேலும் கூட்டியிருக்கிறது.
போயிட்டான் என் மாமியார் இந்த லாட்ஜ்ல தான் அந்த ஆள் தங்கி இருக்காரு. அந்த ஆள் ஃபோன் நம்பர் இதுல இருக்குங்க. ப்ளீஸ் கால் பண்ணி என் கண்ணு முன்னாடி காட்டுங்க என் குழந்தைய. என் மக ஊமை, அவளுக்கு பேச தெரியாது, மென்டல் ஆயிடுச்சு. அவன் டார்ச்சர் பண்ணி பண்ணி நிம்மதியா ஒரு ரூம்ல தூங்க விடாம இவ்வளோ நேரம் வச்சிருக்கான். இவ்வளோ நேரம் வச்சிருக்கான் அவன்.
பெண்ணின் குற்றச்சாட்டும் கூச்சலும் பெரும் களேபரத்தை உண்டாக்கிய நிலையில் ஒரு வழியாக பெண்ணை காவல் நிலையம் அழைத்து சென்ற போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கூச்சலிட்ட அப்பெண் உடுமலைப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த செல்வி என்பதும் தனது அனுமதியின்றி வாய் பேச முடியாத தன் பனிரெண்டு வயது மகளை கணவர் அழைத்து சென்றதாக கூறப்படும் நிலையில் அவர்களை தேடி தனியார் விடுதிக்கு வந்து தேடி பார்த்துவிட்டு கிடைக்கவில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் இது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். Thanthi TV செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரில் இருந்து செய்தியாளர் சுமித் ஏசுராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.